பெற வேண்டும் என்று வருகிற போது நபியுடைய சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும். நபியுடைய சுன்னாவை அவன் பின்பற்றுகிற நேரத்தில் அவன் உள்ளத்தால் அல்லாஹ்வுடைய தூதரை அவன் நேசிக்கிறான். அல்லாஹ்வும் ரசூலும் என்ற அந்த ஒரு பாரிய ஒரு தத்துவம் உள்ளத்துக்குள்ளே வருகிறது. இந்த இரண்டும் ஒன்றரை கலக்கிற நேரத்தில் நான் ஒரு உண்மையான முஸ்லிம், என்னுடைய சின்னம் தனித்துவமானது, நான் அதற்கு ஏற்ப வாழ வேண்டும். இந்த பார்வை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்குமாக இருந்தால் கரண்டை காலுக்கு கீழால் ஆடை தொங்க தொங்க அணிகின்ற கலாச்சாரமோ, மீசையை பெரிதாக வளர்த்தி வளர்த்து தாடியை வளர்ந்த வந்த காலத்திலிருந்து 60-70 வருடம் உலகத்திலே வாழ்ந்து இன்னும் மௌத்தாகவில்லை, இன்று வரைக்கும் வலித்து கொண்டே அந்த ஹராத்தை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் இந்த நிலை அந்த மனிதனிடத்தில் ஏற்படாது. உண்மையாக அந்த உள்ளத்தில் இந்த மாற்றங்கள் ஏற்படுமாக இருந்தால் அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே ஷைத்தான் என்றைக்கும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை முதலாவது சுன்னாவில் இருந்து தான் தூரமாக்குவான். இன்ன ஷைத்தான கது யஈச ஐயோ அபத ஃபீ பலதிக்கும் ஹாதா. நபிகளார் சொன்னார்கள், ஷைத்தான் இந்த ஊரிலே வணங்கப்படுவதை விட்டும் அவன் நிராசையாகி விட்டான். ஆனால் வசதகூனு லஹு தஅத்துன் ஃபீமா தஹ்தகிரூன மின் அமாலிக்கும் ஃபசயர்தா பிஹி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் இந்த மண்ணிலே ஷைத்தான் வணங்கப்படுவதை விட்டும் அதற்கு வாய்ப்பு இல்லை என்று அவன் நம்பிக்கை இழந்து போய்விட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு வழிபாடு இங்கே இருக்கத்தான் போகிறது. எதில் என்றால், நீங்கள் ஒவ்வொரு அமலையும் அற்பமானது, இது சில்லறையானது, இது சாதாரணமானது என்று நீங்கள் அமல்களை அற்பமானது சுன்னாதானே, இது பெரிய விஷயம் இல்லையே, இது ஃபர்ல் இல்லையே, இது சாதாரணமானதுதானே என்று நீங்கள் கருதி நீங்கள் சுன்னாக்களை அற்பமாக பார்ப்பீர்கள் என்றால் அந்த விவகாரத்தில் நீங்கள் உங்களை அறியாமல் ஷைத்தானுக்கு வழிபடுகிறீர்கள். அந்த விவகாரத்திலாவது எனக்கு இவர்கள் கட்டுப்படுகிறார்கள் என்று அவன் திருப்தி அடைவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வழக்கம் என்ற நிலையிலிருந்து வணக்கமாக மாற்றுகின்ற ஒரே சக்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாக்கள் தான். நீங்கள் பார்க்கலாம், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்குள்ளே இணைந்தவனாக மொத்தமாக முழு நேரத்திலும் அவனுக்கு மரணம் என்று வருகின்ற போது அவனுடைய கடைசி அமல் நல்லதாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அதை நல்லதாக ஆக்குகின்ற மிக மேலான ஒரு அம்சம் நபியுடைய சுன்னாதான் சகோதரர்களே. நீங்கள் பாருங்கள், ஃபர்லான அம்சங்களை பொறுத்தவரையில் அது விட்டு விட்டு தான் இருக்கிறது. அல்லாஹ் கஷ்டப்படுத்தவில்லை.
நீங்கள் பாருங்கள், லுகர் தொழுதால் அசருக்கென்று ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. அசரை தொழுதால் மகரிபு வரைக்கும் இடைவெளி பெரியதாக இருக்கிறது. இந்த இடைவெளிகளில் ரொம்ப நெருக்கமான நேரம் மகரிபுக்கும் இஷாவுக்கும் உள்ள நேரம் தான். அதை விட இஷாவுக்கு பின்னால் சுபகு வரைக்கும் ஒரு நீண்ட இடைவெளி, சுபகுக்கு பின்னால் லுகர் வரைக்கும் ஒரு நீண்ட இடைவெளி. மனித வாழ்க்கையில் கடமைகள் என்பது, ஃபர்லானவைகள் என்பது ரொம்ப குறைவானதன் பார்ந்தவர்களே. ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுடைய கடைசி அமல் இன்னமல்ல அமாலு பில் ஹவாத்தீம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாடுகளில் சுவர்க்கத்தை தீர்மானிப்பது அவனுடைய மரண நேரத்தில் கடைசி அமலாக செய்கின்ற கடைசி வேலையை வைத்து தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றால், உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் வினாடிக்கு வினாடி ஒட்டி உறவாடி இருக்கின்ற மிக மேலான அமல் நபியுடைய சுன்னாக்கள் தான். அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பாருங்கள், நீங்கள் ஒவ்வொன்றாக சிந்தியுங்கள். ஒரு மனிதன் எல்லா நேரத்திலும் அமலாளியாக இருப்பதற்கு நபியுடைய சுன்னா துணையாக இருக்கிறது. தூங்கினால் நீங்கள் உழுவெடுத்துக் கொண்டு தூங்குங்கள். ஒரு மனிதன் உது எடுத்து விட்டு தூங்கினால் தூக்கத்தினால் அவனின் ஆழ்ந்த தூக்கத்தினால் அவனின் உது முறிந்துவிடும். ஆனால் அவனுக்கு அந்த தூக்கத்தோடு அவனின் சுய நினைவை இழந்து விடுகிறான். புத்தி சுவாதீனத்தோடு இருந்த நேரத்தில் ஆக கடைசியாக செய்த அமல் நல்லதாக இருக்க வேண்டும். அவனின் சக்கராத்து மயக்கத்திலே தூக்கத்திலே அவனுக்கு மரணம் வருகிறது. அவன் ஒரு கெட்ட கனவோடு மௌத்தாகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ஏன்? அவன் புத்தி சுவாதீனம் இல்லாதவனாக இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் அவனுடைய கடைசி தெளிவான நிலையில இருந்து செய்த அமலை தீர்மானிக்கிற போது கடைசி அமல் உதுவாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நபியுடைய சுன்னா அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது அஹ்யா, யா அல்லாஹ் உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் மௌத்தாகிறேன், உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் எழும்புகிறேன், யா அல்லாஹ் ஹயாத்தாகிறேன். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக், கடைசி வார்த்தை, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை உனக்காக கட்டுப்படுத்தி வைக்கிறேன் யா அல்லாஹ், சரணடைய வைக்கிறேன் யா அல்லாஹ். வஃபவல்து அம்ரி இலைக், என்னுடைய காரியங்களையும் உன் மீது சாட்டுகிறேன் யா அல்லாஹ். வஅல்ஜஅது தஹ்ரி இலைக், என்னுடைய முதுகை உன் பக்கமாக நேராக அப்படியே சார்த்துகிறேன் யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஆழமான துஆக்களை எடுத்து பாருங்கள். கடைசி வேளையாக அவன் தூக்கத்திலே உருண்டு பிரண்டு படுக்கலாம் அவனை அறியாமல். ஆனால் தூங்குகின்ற அவனுடைய சிந்தனையோடு தூங்குகிறான். நபி அவன் நினைத்து பார்க்கிறான். தூங்குகிற நேரத்தில் நபி ஞாபகத்துக்கு வருகிறது.
நபி ஞாபகத்துக்கு வருகிற நேரத்தில் நபி சொன்ன மாதிரிதான் நான் தூங்குவேன் என்று நிற்கிறான். இதால் கிடைக்கிற மேலான பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள் இல்லையா? இந்த பின்பற்றுதலோடு அல்லாஹ்வுடைய இரக்கமும் அருளும் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய விருப்பம் நமக்கு கிடைக்குமாக இருந்தால் அந்த விருப்பமும் அருளும் தான் நம்மை சுவர்க்கவாதி என்று தீர்மானிக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே.